என்ன இது வேற எந்த மாநிலத்தில் நடக்கும்? யார் யாரெல்லாம் தமிழர்? அது எப்படி என்கிட்ட கேட்கிறான் பாருங்க. தமிழர் யார் யார் என்று தமிழருக்கு தெரியும். எவரவரெல்லாம் திருடர் திராவிடர்னு சொல்றாரோ அவரெல்லாம் தமிழர் இல்லை. எங்க நான் திராவிட நானு? எங்க திராவிட நானு? அமெரிக்கால இருந்து ஒரு தம்பி என்னோட பயணப்பட்டு வந்தான். இதே கோயில்பட்டி தம்பி. என்னென்ன இங்க பீச்சுக்கிறான் இந்தி இந்தியன். அங்க வந்தா அசாம் சங்கம்னு வச்சுக்கிறான், மராட்டிய சங்கம்னு வச்சுக்கிறான், கேரள சங்கம்னு வச்சுக்கிறான். அப்புறம் இங்கே அப்புறம் எங்கிட்டு இருக்குது இந்தியா? அங்க போயிட்டு அவன் அசாம் சங்கம், பீகாரிய சங்கம், மராட்டிய சங்கம்னு வச்சுக்கிறான், மலையாளி சங்கம்னு வச்சுக்கிறான். எங்க கிட்ட தான் கேட்பான். ஏன்னா நாங்க கேடுகட்ட கேனப்பை மக்களா மாறிட்டான். இன்னைக்கு ஒரு தலைமுறை வெடிச்சு துடிச்சு எழுது. நான் என் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், நம்ம பாட்டன் சுந்தரலிங்கனாரை போல நீ உயிரை கொடுக்கணும்னு நான் சொல்லல, நான் தமிழன் என்ற உணர்வை கொடுத்து மட்டும் என்னோட வாண்டான்னு சொல்றேன். சாதி மதங்களை ஒழிக்கிறது அல்ல நம்ம வேலை. அது சோத்துல இருந்து எழுத்துல எச்சி அழிச்சிட்டு வர்றதுக்கு அது அல்ல நம்ம வேலை. சாதி மதங்களை கடந்துருன்றேன். அதை விட்டு நீ என்னைக்கு உனக்கு சாதி மத உணர்ச்சி சாகுதோ அன்னைக்கு தான் தமிழன் என்கிற இன உணர்வு பிறக்கும். தமிழன் என்ற இன உணர்வு பிறந்து விட்டாலே தமிழ் தேசியத்திற்கென்று அரசியல் பிறக்கும். அரசியல் பிறந்து விட்டாலே அவனுக்கென்ற ஒரு வலிமை மிக்க அரசு பிறக்கும். அரசு பிறந்து விட்டால் உன் வாழ்வு சிறக்கும். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதை நீ புரிஞ்சுக்க. நீ.